என்னண்ணே? ஆ, எட்டு மைலுக்கு அந்த பக்கம் இருந்துக்கிட்டீங்கன்னா என்னண்ணே நீங்க ஒண்ணு கால் வந்துட்டாங்க. நீங்க இருங்கண்ணே, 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 உட்காருங்க.
பக்கத்துல உட்காருமா.
காது நல்லா கேட்குமா?
கேட்குது சார்.
கேட்குமா? காதை அடப்புறதுக்காகலாம் விட்டாச்சே. என்ன வேணும்?
கடன் தொந்தரவு சாமி, கடன்
கண்ணை முடிக்க,
ஏன்
கண்ணை முடிக்க, கண்ணை முடிக்காடா. நீயும் கண்ணை மூடுமா? உங்க பக்கத்துல யார் வரான்னு பார்க்கட்டும். சரி, ஒரு ஐயனார் குதிரை வருது, அது எங்கப்பா இருக்கு?
பக்கத்துலயே குளத்துக்கிட்ட.
இன்னும் கொஞ்சம் கண்ணை முடிக்காப்பா. ஒரு சாமி துப்பாக்கி வச்சு நிக்காரு, அது யாருப்பா?
அதுவும் பக்கத்துல குளத்துக்கிட்ட.
சரி, இன்னும் கொஞ்சம் கண்ணை முடிக்காப்பா. நாகம் கொடை பிடித்தது போல ஒரு அம்மன் இருக்கிறாளே.
புதுக்கோட்டை மாரியம்மன் கோயில்.
கால் ஒன்று வரலாம். வணக்கம் தாயே பராசக்தி, நல்லா இருக்கியா? உன்னையா கும்பிட்டேன், எங்க அம்மா வந்து நிக்கா, அதான் கும்பிட்டேன். வா. மூன்றாண்டு காலங்களாக உழைப்பெல்லாம் நஷ்டமாகி இருக்கின்ற வீடு நிலம் போன்ற விஷயங்களெல்லாம் இழந்துருவோமோ என்ற பயமாகி நெஞ்சு வலியே வந்தது போல ஒரு பிரேமை நடந்து மனக்கோட்டம்லாம் நடந்து முடிஞ்சு போச்சு. உண்மையா? இப்ப கடன்களால் சொந்த ஊர்ல தலகாட்ட முடியலையே கருப்புசாமி, இருக்கலாமா அல்லது இடம் மாறக்கூடிய நிலைமை வந்துருமா? தலைகுனிவா இருக்கே, என்ன செய்ய, வாழவா சாகவான்னு தெரியலையே ஐயா அப்படின்னு தொண்டையை பிடிச்சிக்கிட்டு அலையுது. உண்மையா? கால் நோட்டுவா. ஓய் இந்தா கண்ணை முடிக்காடா. இந்தா தொழிலும் தாரேன், கடனை தீர்த்து தாரேன். கடன்காரங்க நச்சில்லாம உன் மனத்தை நிம்மதியாக்கி ஜெயிக்கிறேன். இந்தா வெற்றி உண்டு மகளே. என்னை தொடர்ந்து பிடிச்சுக்காடா, படிப்படியா முன்னேற்றிருக்கேன். போ கருப்பசாமி. ஆமா, புதுக்கோட்டை.
புதுக்கோட்டை.
புதுக்கோட்டையெல்லாம் வாங்கலாம். இப்ப என்ன, நாகமலை புதுக்கோட்டை இருக்கு, செக்கானூரணி போற வழி, தொண்டைமான் புதுக்கோட்டை இருக்கு, திருச்சிக்கு போற வழி, ஒரு புதுக்கோட்டை இருக்கு நம்ம தூத்துக்குடி மாவட்டத்துல. இதுல எந்த எல்லா புதுக்கோட்டையும் வந்துட்டீங்களா? எனக்கு ஒரு மகன் பீரப்பான், எனக்கு ஒரு பிள்ளை வேணும்னு கேட்டு வந்த குழந்தைகள். யாரப்பா குழந்தை வேணுமாடா? அப்படியா, காலில் வந்துட்டு வாங்கடா,
முன்னதள்ளி உட்காருங்க, முன்னதள்ளி வாங்க.
வா பக்கத்துல. டாக்டர்கிட்ட எல்லாம் ரிப்போர்ட் எடுத்தாச்சா?
இப்போ அதெல்லாம் இல்லை.
பையன் வேணும்னு சொல்லி பையன் வேணும்னு சொல்லியிருக்கிறாங்க.
பெண் குழந்தை ரெண்டு
ரெண்டு.
அதான் எனக்கு ஒரு மகன் பிறப்பான்னு நான் பாடினேன், சரியா?
ஆமாங்க.
ஆம்பளை பையன் வேணும். ஒருத்தன் கேட்டான் என்கிட்ட, ஐயா கருப்புசாமி என் குடும்பத்துக்கு ஒரு வாரிசு வேணியானா? ஏன்னா இப்பதான் உனக்கு பிள்ளை இருக்கலாம், அது பொம்பளை பிள்ளையா? ஓ, ஆம்பளை பிள்ளை தான் வாரிசு, தாரேன் போடா அப்படின்னு. அப்படி தந்துட்டேன்னா எடைக்கு எடை பணம் கொண்டு வருவோம்னா. நல்லா புரிஞ்சுக்கணும். நான் தந்துட்டேன் போடான்னு ஆம்பளை பையன் பிறந்துட்டான். அந்த பிள்ளை மூணு கிலோ, அவன் மும்மூணா பெருக்கி பதினோரு கிலோ காசு கொண்டு வந்து கொடுத்தான். எவ்வளவு கொடுத்தான்?
பதினோரு.
பதினோரு கிலோ கொண்டு வந்தான். உனக்கு ஆம்பளை பையன் தாரேன், என்ன பேர்டா விடுவ?
ஐயா பேரே வச்சுருங்க.
யோசிச்சு சொல்லுதியே, டாம்னு வரலையே, காலில் வந்துட்டு ரெண்டு பேரும் பேர் இல்லையா?
இல்லை இல்லை இல்லை, ஐயா பேரே வச்சுறேன்.
பௌர்ணமிக்கு வந்து எனக்கு நிலமாலை போட்டு புஷ்பங்கள்லாம் கொடுத்து முக்கனிகளும் கொடுத்து சரக்கும் கொடுத்து வரத்தை வாங்கிக்கா பெற்றுக்கா. நல்லாரு.
தம்பி கல்யாணம்.
அடுத்து பேசுவோம். அதே புதுக்கோட்டை எல்லை குழந்தை வேணும்னு மனம் குழம்பி வந்த மங்கை. புதுக்கோட்டை அவனுக்கு புரியல, கால் வந்துட்டு வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். வாழும் இடம் என்றும் புகழுக்கு வந்த இடம் ஒன்றுமாக இருப்ப.
யூடியூப் ஆஃப் பண்ணிட்டா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீ என்ன நினைக்கிற? ஆ சரி, ஆஃப் பண்ணாண்டா, இருக்கட்டும், போட்டுக்காங்க போட்டுக்காங்க. உனக்கு குழந்தை கிடைக்கும்னு கருப்பசாமி கோயிலுக்கு நீ போனியே, உனக்கு கிடைச்சுதாடி? குழந்தை கிடைச்சுதா அப்படின்னு உன் வீட்டுக்காரன் உள்ளத்துக்குள்ள என்னை எதிர்மறையா சிந்திச்சுக்கிட்டு இருக்கான். புரியுதா? அவன் அப்படி சிந்திக்கிறதுக்கு காரணம் என்ன? அவன் உள்ளம் உன் பக்கம் பரிபூர்ணமா நெருங்காம இருக்கு. அப்படி நெருங்காம இருக்கிறதுக்கு காரணம் என்ன? அவன் மதிய ரெண்டு பேரும் குழப்பம் பண்ணி வச்சிருக்காங்க. அவன் மனசு முழுமை அடைய வேண்டும், பரிபூர்ணமாக உன்னோடு வந்து இருக்கணும்.
மதிய குழப்பம் பண்ணி வச்சிருக்காங்கன்னா வீட்டுலையா வெளியே?
கால் வந்துவா கோடாங்கிக்காரங்கிட்ட கேட்ட மாதிரி கொடஞ்சி கேட்க அந்த குழப்பத்திலிருந்து விடுதலை ஆக்கி தாரேன். அதே மாதிரி உன்னுடைய பணங்கள் ஒரு இடத்துல லாக் ஆகிருக்கு, அது கிடைக்குமா கிடைக்காதான்னு நினைக்கிறேன். உன்னை அவன் ஏமாத்துனது உண்மையானு பார்த்தேன். அவன் எப்படியாவது கஷ்டப்பட்டு உனக்கு தாரம்னு சொல்லியிருக்கான். ஏன்னா உன் மேல மதிப்பு மரியாதை அவன் வச்சிருக்கான். அந்த பணத்தை நான் வாங்கியும் தாரேன், புருஷ முண்டாட்டியை ஒற்றுமையா இருக்க வச்சு பிள்ளையும் தாரேன். இந்தா வெற்றி உண்டு நாராயணா. இந்தா
ம்.
தூத்துக்குடி புதுக்கோட்டை. எனக்கு ஒரு டீ வாங்கிட்டா செல்லக்குட்டி பேர மெல்ல போகாத தவக்கலை சொல்லி போ. அப்படியே அப்படியே இன்னொரு தரம் எல்லாமே நான் சொல்லிட்டேன். இதுக்கு அங்கிட்டு உங்களுடைய வரம் என்னன்னு தெரிஞ்சு அள்ளி கூடுன்னு சொல்லியாச்சு. என்னடா வேணும்?
தொழில் நல்லா இருக்கணும். தொழில் சார். இவங்க வந்ததுக்கப்புறம் தொழில் வந்துருக்கு நல்லா இருக்கும். சுத்தமாக வரணும். இல்லைன்னா கடன் பிரச்சனை இருக்குது.
சரி, கண்ணை முடிக்கா. நீ ஒரு கேள்வி கேட்டுக்க.
தியானம் கை கூடணும். அவ்வளோ தியானம் கை கூடணும்.
தியானம் கை கூடணும்.
இதுக்கு முன்னால ஒரு சமாதியை போய் கும்பிட்டீங்களா?
சித்திர சமாதானம் போவோம்.
எங்க போனீங்க?
வல்லநாட்டு சித்தர்.
ஆ சரி, நல்ல விஷயம். கண்ணை முடிக்கா கொஞ்ச நேரம்.
இந்தா உனக்கு தியானம் முதல்ல கை கூடும், உனக்கு கடன்கள் தீரும், வெற்றியாக்கி தரேன். இன்னும் தியானம் இருக்கக்கூடிய முறைகளை வெளி உலகத்தின் மூலமாக நீ படிச்சிருக்கே தவிர ஞான மார்க்கத்தில் நீ இன்னும் வரல. அந்த மார்க்கத்துக்கு ஒரு வழி காட்டணும், ஒரு குறிப்பிடத்துல நம்ம இருக்கணும் என்ற ஒரு எண்ணம் உன் உள்ளத்தில் இருக்கு. வெற்றி ஆகுவாய், ஆனந்தம் அடைவீர்கள், பெருமையோடு.
குலதெய்வம் என்ன சார்? குலதெய்வம் வீட்டுக்கு வந்து குலதெய்வம்.
நான் தான் உங்க குல தெய்வம். பூர்ணமா வணங்குங்க, வெற்றி அடைங்க. போயிட்டு வாங்க. கருப்பசாமிக்கு. அப்படியா? யார் அது? அப்படியா? அப்படியா? அங்கிருந்து வந்துருக்காங்களா? கண்டிப்பா. அவிநாசி எல்லை யாருப்பா? அவிநாசி பகுதி என்னம்மா? அவிநாசியா? சொல்லாதே யாரும் கேட்டார் எல்லோரும் தாங்க மாட்டார். உங்க அப்பன் எங்கடி?
செத்து போயிட்டாரு, இறந்துட்டார்.
உங்க அம்மா எங்கடி?
எங்க அம்மா வீட்டில் இருக்காங்க.
அப்படியா? உன் பேர் என்ன?
மகிஷாராணி.
அப்படியா? என்ன வேணும் உங்களுக்கெல்லாம்? கொஞ்சம் இந்த பக்கம் வாங்க. இன்னும் ஒரு தடவை எழுந்துச்சு கால் வந்துட்டு வரலாம். முடியுமா முடியாதா? ஒரே வார்த்தையில சொல்லி பார்ப்போம்.
பசங்க இல்லை, எனக்கு பிரயோஜனம் இல்லை. பசங்க ரெண்டு பேர் ரெண்டு ஒரு.
நின்றுக்கலாம், இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. வாங்க, கண்ணை முடிக்கலாம். ஓஹோ, அப்படி நடக்கா? முட்டுக்கு கீழே தசைகள்லாம் ஒவ்வொரு இடத்துலையும் ரத்தங்கள் சரியா ஓடாம அங்கங்க தங்கி நிற்கி.
அதனால அந்த தசைகள் எல்லாம் வீக்கமாகி நரம்புகள் பாதிக்கப்பட்டு கால் வந்து சரியில்லாமல் இருக்கு. இது ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய நிலைமை வருமா அல்லது வேற எதுவும் குழப்பமான நிலை நடந்துருமாங்கிற பயம் உள்ளத்துல இருக்கு. அந்த ரத்தத்தை நல்லா ஓட வச்சிருந்தேன், வீக்கக்கெல்லாம் குறைச்சி தந்துருந்தேன். இன்னும் மூன்று வாரத்துல தெளிவாக்கி தந்துருந்தேன். போதுங்களா? கும்பிட்டு வரலாம். ஒரு பையன் பேசுவான், நல்லா உதவ மாட்டான். இன்னும் ஒரு பையன் மூஞ்ச தூக்கிக்கிட்டே போவான், கண்டுக்கிடவே மாட்டான். அந்த பேசுகிற பையனை உதவ சொல்லலாமான்னு பார்த்தா அவன் செலவுக்கே அது காணாதுன்னு ஒரு கதையை வைப்பான். உண்மையா இல்லையா? அதனால ரெண்டு பேரையும் உதவ வைக்க முடியுமான்னு கேட்டேன். உம் அவங்க போற பாதையில இவர் நுழையவே முடியாது. இப்ப இவங்களுக்கு வழி என்ன? ஒரு மாசத்துக்குள்ள தெளிவு பண்ணி தரேன். வா, வெற்றி ஆகிட்டார்.
முன்ன தள்ளி வாங்க ஐயா. முன்ன தள்ளி வா பாப்பா.
வா பாப்பா, செல்ல பாப்பா,
முன்ன தள்ளி வரணும்.
நல்லா இருமா? இந்தா. அதே அவிநாசி குடும்பத்தோடு என்னை காண வந்த மக்கள்.
இங்க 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 இங்க
என்னோட பெரிய பொண்ணுங்க, இது பெரியம்மா, இது பெரியம்மா பெரியம்மா.
பெரிய
முன்ன தள்ளி உட்காருங்க. இங்க வாங்கம்மா, நீங்க அங்கிட்ட வாங்கம்மா. முன்ன தள்ளி உட்காருங்க.
என்ன வேணும்?
கல்யாணம் பண்ணி ப மாதம் ஆச்சுங்க. கல்யாணம் பண்ணி
கல்யாணம் பண்ணி பதினோரு மாதம் ஆச்சுங்க.
நீங்கள்.
ஒரு டிவோர்ஸ் டிவோர்ஸ்னே
நான் சொன்னா நீங்க வருத்தப்படுவீங்களா?
அடுத்த
நீங்க ரெண்டும் அந்த பக்கம் இருங்க, நீ மட்டும் போய் கால் வந்துட்டு வா. காசியின் நதியை போல் மற்றொரு நதியும் இல்லை. ஒருத்தர் சொன்னார். கதிரவன் ஒளியை போல் மற்றொரு ஒளியும் இல்லை. என்ன? பெற்றதாய் அன்பை போல் மற்றொரு அன்பும் இல்லை. கிழிஞ்சு போவாது. பெண்டீர் சுகத்தை போல் மற்றொரு சுகம் இல்லை. இப்படி நாலு விதமான தத்துவத்தை ஒருத்தர் சொன்னார். காசியின் நதியை போல மற்றொரு நதி உண்டா? கிடையாது.
கதிரவன் ஒளியை போல இன்னொரு ஒளி உண்டுமா? கிடையாது. ஒரு அறிவாளி குறுக்க வந்தான். ஓ, கவியை நிறுத்துமையா? என்னப்பா, என்ன பெரிய காசிர நதியை கண்டீரு? வானத்திலிருந்து மழை பொழியவில்லை என்றால் காசிர நதி எதுவே? மழை தான் பெரியது. வாயப்பட்டு கதிரவன் ஒளியை போல் மற்றொரு ஒளியும் இல்லை. கண்ணுல ஒளி இல்லாம கதிரவன் ஒளி என்னையா செய்ய போது உனக்கு? வாயப்பட்டு. பெற்றதாய் அன்பை போல் மற்றொரு அன்பும் இல்லை. கையில பணம் இல்லைன்னா பெற்றதாய் கூட உதறிடுவா, புரியாதாயா உனக்குன்னா வாயப்பட்டு. பெண்டீர் சுகத்தை போல் மற்றொரு சுகமும் இல்லை. உடல் இன்பத்தை மாதிரி உலகத்துல உயர்ந்தது எதுவும் இல்லைன்னு சொன்னான். உண்டீர் சுகம் இல்லை என்றால் பெண்டீர் சுகம் ஏதடா? உணவு இல்லாத பையனுக்கு உடலை பத்தி என்னடா தெரியும் அப்படின்னா கவிஞர் தலையை கொடுத்தார். புரியுதா? ஒரு கணவன் கல்யாணம் முடித்து ஒரு மாதம் ஒன்பது மாதத்துக்கு உட்பட அவன் உள்மனத்துக்குள்ள வெறுப்பு வந்திருக்குன்னா ஒண்ணு ரெண்டே விஷயம்தான் இருக்கும். வீட்டில் உள்ளவங்க தவறாக சொல்லி கொடுத்ததா இருக்கும். அப்படி இல்லைன்னா அவனுடைய மனதுக்கு அந்த பெண் சரியாக ஒத்துழைக்காத குறையாக இருக்கும். புரியுதா? புரியுதா புரியலையா? புரியுது. இதுல எது என்று பார்த்து சீர் செய்யறதுக்கு உன்னால முடியுமா? முடியுமா? புரிய தெரியலையே உனக்கு. கால் வந்துட்டு வருத்தப்படாதீங்க. ஒரு பிள்ளையை பெற்ற பிறகு வேண்டாம்னு சொன்னா உங்களால தாங்க முடியாது. புரியுதா புரியலையா? ஒரு பிள்ளையை பெற்ற பிறகு வேண்டாம்னு சொன்னா உங்களால தாங்க முடியாது. இப்ப வேண்டாம்னு சொல்றதையே திறமையாகவும் பெரிதாகவும் எடுத்துக்கொடு தவறாக நினைக்கக்கூடாது. ஆனாலும் மனதையும் மதியமும் நீ அவங்ககிட்ட பறி கொடுத்துருக்க. நம்ம வாழ்க்கை இப்படி ஆயிடுதேன்னு சொல்லி ஏங்குத. அவன் உள்ள வேற எங்கேயோ தொங்கிக்கிட்டு கிடக்குமோன்னு நீ சந்தேகப்படுற. எது ஆராய்ந்து பார்த்து பௌர்ணமி அன்னைக்கு உனக்கு தெளிவான விளக்கம் சொல்லி உன் வாழ்க்கையை செம்மையாக்கி தாரேன். பொறுமையாக இருந்து வா, வெற்றி அடைவாய். பெரிய மனிதனே நீ புரிந்து கொள். பெரிய மகளே நீ புரிந்து கொள். சின்ன பிள்ளையே பெரியோர் சொல்லை கேள். சிவகாசி. சிவகாசியா? என்ன கம்பெனி வச்சிருக்கியா நீ?
கடன் பட்டிருக்கியா? அதுல கால் வந்துருவான். என்ன கம்பெனி கோழி?
பிராய்லர்.
பிராய்லர். என்ன கம்பெனி? சுகுணாவா? என்னது? சுகுணா தானே. கால் வந்துருவான். ஏய் என்னடி ஏமா, உங்களை கூப்பிடல, அங்கே போய் நில்லுங்க. நான் கூப்பிடும்போது வாங்க, பொறுமையா இருங்க.
சிவகாசியா?
எத்தனை கோழி செத்துச்சுடா?
ஆயிரம் கோழிக்கு மேலே.
இன்சூரன்ஸ் சரியா கிடைக்கலையேடா. கேட்டதுக்கு உன்னை பார்க்க வந்த சூப்பர்வைசர் ஸ்வீடெல்லாம் போய் ஆராய்ச்சி பண்ணாரே, கோழி திங்காமலே இதெல்லாம் எப்படிடா குறைஞ்சிரும் உன் மேல குற்றம் சாட்டினானே. அவன் தப்பிக்கிறதுக்கு செஞ்சா இன்சூரன்ஸ் அவன் வாங்கி அமைக்கிட்டான்டா. கால் வந்துட்டுவான். இவன் என்ன அதிசயப்படுதான் இப்படி?